அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கு போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நமக்கெல்லாம் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முதலாக படைத்து ஆரம்பமாக ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை நபியாக அனுப்பி வைத்தான். மற்றும் நமக்காக கடைசியாக ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அனுப்பி வைத்தான். இது யாருக்காக என்றால் நம்முடைய நலனிற்காக தான், நம்முடைய சொர்க்கத்திற்காக தான், நம்முடைய பாதுகாப்பிற்காக தான், நம்முடைய வாழ்க்கைக்காக தான், நம்முடைய ஈமானிற்காக தான், நம்முடைய சந்தோஷத்திற்காக தான், நம்முடைய கவலைகளை தூரமாக ஆக்குவதற்காக தான், நம்முடைய எல்லா தேவைகளையும் எந்த முறையில் கேட்க வேண்டும் என்பது அந்த வழியை காட்டுவதற்காக தான். இப்படிப்பட்ட ஏராளமான நன்மைகளுக்காக தான் அல்லாஹு தபாரக் வ தஆலா ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வரை நம் நபியை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக அனுப்பி வைத்தான். ஹஸ்ரத் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசி நபியாக ஆக்கி அனுப்பினான். சுபஹான் அல்லாஹ். அவர்கள் வந்தார்கள், வந்து நமக்கெல்லாம் ஈமானை கற்றுக் கொடுத்தார்கள் மற்றும் தானும் அமல் செய்தார்கள், நமக்கும் அமல் செய்ய சொன்னார்கள். எப்படி வாழ வேண்டும் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமல் செய்து காட்டினார்கள் மற்றும் நமக்கும் இப்படி அமலை செய்ய சொன்னார்கள். அவர்கள் வெறும் நீங்கள் அமல் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை, அவர்களும் அமல் செய்தார், நமக்கும் அமல் செய்ய சொன்னார். சுபஹானல்லாஹ். அல்லாஹு தபாரக தஆலா நம்முடைய நலனிற்காக இப்படிப்பட்ட நபிமார்களை அனுப்பி வைத்த அல்லாஹ்விற்கே உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். சுபஹானல்லாஹ். அல்லாஹு தபாரக தஆலா நம்மேல் எவ்வளோ அன்பு வைத்திருந்தால் நமக்காக இத்தனை நபிமார்களை அனுப்பி வைத்திருப்பார்.
ஏனென்றால் அல்லாஹ்விற்கு அவனுடைய அடியான்கள் யார் கலிமாவை சொன்னார்களோ அவர்கள் எல்லாரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பம். இப்படிப்பட்ட ஈமான் உடையவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்புவதற்காக தான் அல்லாஹு தபாரக் தஆலா இப்படிப்பட்ட நபிமார்களை அனுப்பினான். இப்படிப்பட்ட நபிமார்கள் வந்து நம்முடைய சொர்க்கத்திற்காக, நம்முடைய நலனிற்காக, நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய சந்தோஷத்திற்காக தன்னுடைய நேரத்தை எல்லாம் ஒதுக்கி நமக்காக கொடுத்தார்கள். தன்னுடைய சந்தோஷத்தை எல்லாம் ஒதுக்கி தன்னுடைய சந்தோஷம் அடுத்தவர்களுடைய சந்தோஷத்தை தான் இருக்கிறது என்று நம்முடைய பற்றியே நினைத்து நமக்காகவே இந்த தாவத்தை கொடுத்து இந்த தீனை நம்மிடத்தில் சேர்த்தார்கள். சுபஹான் அல்லாஹ். எவ்வளோ கஷ்டப்பட்டார்கள் இந்த ஈமானை நம்மிடத்தில் வருவதற்காக. நபிமார்கள் அனைவருமே எவ்வளோ கஷ்டப்பட்டார்கள். இப்படி கஷ்டத்திற்கு பிறகுதான், இப்படிப்பட்ட தியாகத்திற்கு பிறகுதான், இப்படிப்பட்ட உழைப்பிற்கு பின்புதான் இந்த ஈமானை அல்லாஹ் தபாரக் தஆலா நம்மிடம் லேசாக நமக்கு கொடுத்திருக்கிறான். சுபஹான் அல்லாஹ். நம் எந்த ஒரு கஷ்டமும் செய்யவில்லை, எந்த ஒரு போரும் செய்யவில்லை, எந்த ஒரு தியாகமும் செய்யவில்லை. நாம் ஈமானுடைய வீட்டில் பிறந்தோம், முஸ்லீமுடைய வீட்டில் பிறந்தோம். அதனால் நாமும் முஸ்லீமாக இருக்கிறோம். அதனால் நாமும் முஸ்லீமாக இருக்கிறோம். இது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கருணை. இதற்கு பதிலாக நாம் அல்லாஹ்விற்கு நம்முடைய வாழ்நாள் முழுவதும் சஸ்தாவில் நன்றி செலுத்தினாலும் அதுவும் கம்மிதான், அதற்கு ஈடாக ஆகாது. 1000 வருஷம் சஸ்தா செய்தாலும் அதற்கு ஈடாக ஆகாது. ஏனென்றால் அவன் அவ்வளோ பெரிய நியாமத்தை கொடுத்தான், முஸ்லீமுடைய வீட்டில் பிறக்க வைத்தான். இப்படிப்பட்ட ஈமானை நமக்கு அல்லாஹு தபாரக் தஆலா நாம் கேட்காமலே கொடுத்திருக்கிறான். இப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் என்ன செய்ய வேண்டும்? அதுவும் இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம்? சுபஹானல்லாஹ். இந்த மாதத்தில் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி பேசாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் செய்த தியாகம் அப்படி, அவர்கள் செய்த தியாகம் அப்படி.
நாம் எல்லாம் நம்முடைய பிள்ளைக்கு ஏதாவது சிறிதளவு கூட பிள்ளைகள் அழுதால், இல்லை சிறிதளவு காய்ச்சல் வந்தால், இல்லை தும்பினால், இல்லை அழுதால் நாம் எவ்வளோ கஷ்டப்படுகிறோம். உடனே குழந்தைகளை எடுத்து ஹசரத்துகளிடம் போகிறோம், ஹசரத் துவா செய்யுங்க, துவா படித்து ஊதுங்க. இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், அங்கே போய் ஊசி போடுகிறோம், மருந்து கொடுக்கிறோம். எவ்வளோ நாம் துடித்து போகிறோம். நம்முடைய குழந்தைகள் அவர்களுக்கு ஏதாவது லேசாக காய்ச்சல் வந்தால் நாம் எந்த அளவிற்கு துடிக்கிறோம், அப்படி துடித்து போகிறோம். நம்முடைய உள்ளம் எவ்வளவு துடிக்கிறது. ஆனால் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை மிகவும் பல வருடங்களாக கழித்து பிறந்த அப்படிப்பட்ட குழந்தையின் மேல் அவருக்கு எந்த அளவிற்கு பாசம் இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தையை பிறந்த உடனே அல்லாஹ் தபாரக் தஆலா என்ன கூறுகிறான் என்று தெரியுமா? இந்த குழந்தையை தன்னுடைய தாய்மிடம் இருந்து தூரமாக வையுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஏனென்றால் அல்லாஹ் சோதித்து பார்க்கிறான். அல்லாஹ் சோதித்து பார்க்கிறான். நீங்கள் நினைக்கலாம், ஏன் அல்லாஹ் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறான்? இது கஷ்டம் இல்லை. அல்லாஹ் தபாரக் தஆலா இதையும் சோதித்து பார்த்தான். எனக்காக இன்னும் என்னையெல்லாம் தியாகம் செய்வார்கள் என்று அல்லாஹ் சோதித்து பார்க்கிறான். அப்போது அவருடைய தாய் ஹசரத் ஜிப்ரேல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் கூறுகிறார், பிறந்த குழந்தையை தாய்மிடமிருந்து தூரமாக வையுங்கள் என்று அல்லாஹ் கூறினார். அப்போது ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இது அல்லாஹ்வினுடைய கட்டளை, குழந்தை தூரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உடனே அல்லாஹ்வினுடைய கட்டளையா, அப்படி இருந்தால் தூரமாகவே வையுங்கள். சுபஹான் அல்லாஹ், எப்படிப்பட்ட பெண்மணியாக இருப்பார். அவர்களுக்கு குழந்தை மேலே பாசம் இருக்காதா? அது எவ்வளோ எத்தனை வருஷம் கழிச்சு இந்த குழந்தை பிறந்திருக்கிறது, எவ்வளோ பாசம் இருக்கும், ஏங்கி ஏங்கி பிறந்திருக்கிறது. இப்போ எந்த அளவிற்கு அவருக்கு அந்த குழந்தை மேலே பாசம் இருக்கும். இப்படிப்பட்ட குழந்தையை அல்லாஹ் சொன்ன ஒரே ஒரு காரணத்தினால் அவர்கள் தூரமாக ஆக்குகிறார். அப்படி என்றால் அல்லாஹ்வின் மேல் எந்த அளவிற்கு அந்த தாய்க்கு நம்பிக்கையும் ஈமானையும் அன்பும் இருக்கும். இப்படிப்பட்ட ஈமான் தான் நமக்கும் நம்முடைய வீட்டில் இருக்கும் பெண்மணிகளுக்கும் வர வேண்டும்.
இந்த மாதம் யாரிடத்தில் கேட்டாலும் குர்பானினுடைய மாதம்தான் சொல்வார்கள். ஏனென்றால் அப்படிப்பட்ட மாதம் இது. இந்த மாதத்தில்தான் நிறைய பேர்கள் குர்பானி தருகிறார்கள். சுபஹான் அல்லாஹ். இந்த ஜுல் ஹஜ்ஜாவுடைய மாதம் வந்தாலே எல்லோரும் குர்பானிக்காக தான் தயாராகிறாங்க. அவர்களுடைய குர்பானிக்காக அல்ல, மிருகத்தை வாங்கி, அதாவது ஒரு மாட்டை வாங்கி, இல்லையென்றால் ஆட்டை வாங்கி குர்பானி தருகிறார்கள். இப்போது ஆடு இருந்தால் ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான் தர வேண்டும். ஒரு ஆடு ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான். இதை மாட்டாக இருந்தால் 7 நபருக்கு தர வேண்டும். அதே போல் யார் மேல் ஜகாத்தை கடமையாக இருக்கிறதோ, அதாவது வீட்டில் 2 நபர்கள் இருக்கிறார், அதாவது ஒரு வீட்டில் 3 பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். 3 பெண் பிள்ளைகளுக்கும் கல்யாணமாகிவிட்டது. ஆனால் 3 பெயர்களிடமும் ஜகாத் கடமையாகும் அளவிற்கு நகை இருக்கிறது என்றால், அதாவது குறைந்தபட்சம் 612 கிராம் வெள்ளி, அப்படி என்றால் அதனுடைய விலவு இன்றைக்கு பார்த்தால் அதாவது 60,000 ஆகும். இப்போது வெள்ளியும் அந்த நகையும் சேர்த்து 60,000 ஆகிவிட்டால் அவர் மேல் ஜகாத் கடமை. அந்த அளவிற்கு, அதாவது இப்போது பார்க்க போனால் ஒரே ஒரு சௌரன் நகை இருந்து கொஞ்சம் வெள்ளி இருந்தால், ஒரு 4 கிராமில் இருந்தால் கூட போதும், 1 கிராமில் இருந்தால் கூட போதும், அது வெள்ளி கணக்காக தான் ஆகும். அவர்கள் ஜகாத்தையும் தர வேண்டும், அவர்கள் குர்பானியும் தர வேண்டும். ஒரு வீட்டில் 3 பெண்மணிகள் இருந்தால் 3 பேருக்குமே ஜகாத் கடமையாகிவிடும். அதாவது அந்த 3 பேருக்கும் கல்யாணம் ஆகிவிட்டால் 3 பேரும் தனித்தனியாக தர வேண்டும். சிலர் வீட்டில் ஒரே ஒரு நபர் கொடுத்தால் எல்லோருக்கும் குர்பானி கபூலாகிவிடும் என்று நினைக்கிறார். இது தவறு. உங்களுக்கு பசி எடுத்தால் நீங்கள் சாப்பிட்டால் மட்டும்தான் உங்கள் பசியை போக்கும், பசி தூரமாகும். நீங்கள் சாப்பிட்டால் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேர்களுடைய பசியும் போக்குமா? போக்காது. பசி தீருமா? போகாது பசி. எல்லோரும் சாப்பிட்டால் மட்டும்தான் பசி அடங்கும். அதே போல்தான் அவரவர்கள் தனித்தனியாக ஜகாத்தை கொடுத்தால் மட்டும்தான் அவர் அவருக்கு அந்த ஜகாத்தையும் அவரவர் தனித்தனியாக குர்பானி கொடுத்தால் மட்டும்தான் அவர் அவருக்கு அந்த குர்பானியை கபூல் ஆகும். இதை விட்டுவிட்டு நாம் ஒருத்தர் கொடுத்தால், நாம் ஒருத்தர் மட்டும் குர்பானி கொடுத்தால் வீட்டில் உள்ள அனைவருக்கும் குர்பானி கபூலாகிவிடும் என்று எந்த ஒரு ஹதீஸிலும் இல்லை.
இப்படி நாம் தவறாக செய்யக்கூடாது. யார் யார் மேல் ஜகாத்தி கடுமையாக இருக்கிறதோ அவர் கண்டிப்பாக குர்பானி தர வேண்டும், தனித்தனியாக தர வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து 7 பங்காக சேர்ந்து ஒரு மாட்டை வாங்கி அதில் 7 பங்காக போடுங்கள், அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் குறைந்தபட்சம் பங்கையாவது இருக்க வேண்டும். அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா நம் எல்லோரையும் கேட்டதோடு அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.